To be honest, actually wanted to take a break from television acting. எனக்கு வந்து ஒரு பிரேக் தேவைப்பட்டது. எனக்கு என்னவோ ஓகே வந்தாச்சு சீரியல்குள்ளே, பட் அதுதான் நானா, what defines me, அமைய ஒரு சீரியல் ஹீரோயின் அதுதானா நான், அந்த கட்டத்துக்குள்ளே அடையணுமா அப்படின்ற ஒரு கேள்வி வந்தது. அதுக்கப்புறமா நான் ஒரு பிரேக் எடுத்தேன் நான். ஸோ அதுக்கப்புறமா தான் அந்த பாண்டியன் ஸ்டோர்ஸ் எனக்கு அமைஞ்சது. அமையும் போது எனக்கு ஏகப்பட்ட கேள்வி. டு பி ஹானஸ்ட், ஆரம்பத்தில் நான் இது பண்ண வேணாம் அப்படின்னு நினச்சேன். இந்த தங்கமயில் இது நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு. ஏன்னா நம்மளோட என்னோட ரியல் லைஃப் கேரக்டர்லேருந்து அப்படியே ஆப்போசிட்டான ஒரு கேரக்டர், அதிகமாக பேசாத, ஒரு இன்செக்யூரிட்டியில் இருக்கக்கூடிய, ரொம்ப பயந்து போன ஒரு சுபாவம் உள்ள ஒரு பெண், நமக்கு செட் ஆகுமா அப்படின்னு யோசித்து ரொம்ப ரொம்ப இது வரைக்கும் நான் பண்ண எல்லா கேரக்டர்ஸுமே ஹீரோயின்னா வந்து ஹீரோயின் ஓரியன்ட் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். எல்லாத்துலேயுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு லீடாக நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ரொம்ப ரைட்டியஸ் உமன், கேள்வி கேட்குறது, அநியாயங்களை எதிர்த்து போராடுறது, ஒரு கலெக்டராக பண்ணியிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் பண்ணியிருக்கேன். ஸோ அது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது. அப்படி நான் ஆன் ஸ்க்ரீனில் நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே வந்துட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி. உண்மையிலேயே இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்ததுக்கப்புறமா தான் நடிக்கிறதுக்கான ஸ்கோப் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து அப்படியே பாடி லாங்குவேஜ் வேறு. இதில் நான் கண்ணு வந்து இந்த ஆங்கிளில் தான் இவ்வளோ தான் நான் பார்க்கணும், இதை தாண்டி தங்கமயில் பார்க்க பார்க்க மாட்டா. ஸோ எல்லாமே வந்து நிறைய மாற வேண்டி இருந்தது. உள்ளுக்குள்ளே வந்து நான் தங்கமயில் அப்படின்னு நம்ப வேண்டிய கட்டாயம் இருந்தது. ஸோ இப்போது சொல்லணுன்னா நான் ரெண்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். ஒன் டு ஃபிஃப்டீன் ஒரு வாழ்க்கை தங்கமயிலா பாண்டியன் ஸ்டோர்ஸில், ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி சரண்யா துராடியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்கேன். ரெண்டுமே நல்லா போயிட்டு இருக்கு. அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸில் இந்த மயில் கேரக்டருக்கு நான் எதிர்பார்த்ததை விட அவ்வளோ அன்பு கொடுத்துருக்காங்க. அவ்வளோ அன்பு எங்கே போனாலும். உண்மையிலேயே உங் அவங்க வீட்டு பொண்ணுக்கு ஒரு பிரச்சனை ஏற்பட்ட மாதிரி நீ கவலைப்படாதம்மா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுலாம் எங்கே போனாலும் வந்து சொல்கிறாங்க. ஆரம்பத்தில் இருந்த ஒரு ஒரு நெகட்டிவிட்டி எல்லாமே அப்படியே அவ்வளோ பாசிட்டிவாக நூறு மடங்கு எனக்கு வந்து அவ்வளோ அன்பாக இப்போது திரும்ப கொடுக்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நேரத்தில் நான் அந்த அன்புக்கும் வந்து நன்றி சொல்லிக்கணும்னு நினைக்கிறேன்.